தொழுவத்தில் கட்டப்பட்டுள்ள பழகிய மாடு முட்டிக்கொள்ளவும் செய்யும், நக்கிக் கொள்ளவும் செய்யும். ஒளி இல்லாத இடத்தில் இருளையும், இருள் இல்லாத இடத்தில் ஒளியையும் காணலாம். இதை போலவே தொழில் கூட்டாளிகள் இல்லாமல் சக ஊழியர்களின் தோழர்களின் ஒத்துழைப்பு கிடைக்காமல் தொழில் வளர்ச்சி இல்லை, வளர வாய்ப்பு இல்லை, தொழிலாள லாபம் இல்லை. அதனால இதை யோசிச்சு சொந்த கையிருப்பிலிருந்து சேமிப்பிலிருந்து கடன் மூலமாக கூட தொழில் கூட்டாளிகளுக்கோ அல்லது ஊழியர்களுக்கோ சக தோழர்களுக்கோ நீங்க நினைச்சதை கைகூடி வர, வெற்றி பெற பணமும் பொருளும் விரயம் செய்ய வேண்டிய கால கட்டத்துல இருந்துகிட்டு இருக்கிறீங்க. சில உதவிகளையும் சேவைகளையும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையும் உங்களுக்கு இந்த வாரம் வந்துள்ளது. அவ்வாறெல்லாம் நடந்து கொண்டால் மட்டும்தான் நீங்க நினைச்சதை அடைய முடியும், ஜெயிக்க முடியும். இதையெல்லாம் ஆழ்ந்து யோசிச்சு சிந்திச்சு யோசிச்சு யோசிச்சு யாருக்கும் பிடிபடாத மிக சூட்சுமமான ஒரு அற்புதமான தொழில் நிமித்தமான ஒரு ஞானம் ஒரு ஆசையில் பிறந்த பெரும் மதிப்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வாரம் உங்களுக்கு உங்கள் மூளையில் உங்கள் உள்ளத்தில் உருவாகும். நாம ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதி இந்த வாரம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. பெருமை மிகு சிம்மராசி பிறந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களின் மதிப்புமிக்க பெருமை மிகு ஆதரவை தந்துள்ளுமாறு பணிவன்போடு கேட்டு, உங்களுக்கு மிடுக்கான தோரணையும் உடை அலங்காரமும் எவ்வளவுக்கு எவ்வளவு தன்னை அலங்காரப்படுத்தி கொண்டு அவ்வளவுக்கு அவ்வளவு அலங்காரப்படுத்தி பார்ப்பவர்களை கவரும் அளவுக்கு மயங்கும் அளவுக்கு உடைகளையும் அணிமணிகளையும் அணிந்து கொண்டு வலம் வருவீர்கள்.
வேண்டியவர்களை பார்க்க வேண்டியவர்களை பார்த்து பேசி அவர்களை உங்களுக்கு சார்பாக உங்களுக்கு சாதகமாக மாற்றும் வாரமாக இந்த வாரம் வந்துள்ளது. சில காசோ பணமோ பொருளோ செலவழிக்க வேண்டிய வாரமும் இருக்கு. இதனால உங்களுக்கு லாபமும் முன்னேற்றமும் தான் கிடைக்கும். காரணம், இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, ராசி அதிபதியான சூரியன் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்துல வருமானத்தையும் அறிவு கூர்மையும் பொருளாதார வளர்ச்சியையும் தொழில் வளர்ச்சியையும் தர வேண்டிய புதனுடன் அந்த தொழிலில் லாபத்தையும் வீடு நிலம் அசையா சொத்துக்களையும் தர வேண்டிய புதன். புதன் இரண்டுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதி. பதினொன்றாம் இடத்தில் ஐந்துக்குண்டான குரு பகவான் அமர்ந்துள்ளார். இந்த புதனும் ராசி அதிபதி சூரியனுமாக சேர்ந்து ராசிக்கு பத்தாம் இடத்தில் புதன் ஆதித்யா யோகத்தில் அமர்ந்துள்ளது. லக்கணத்துல கேது அமர்ந்து உங்களுக்கு தொழில் ஞானத்தையும் அறிவு கூர்மையையும் உச்சரித்தனத்தையும் விருத்தி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏழாம் இடத்துல கூட்டாளி ஸ்தானத்துல ராகு அமர்ந்து உங்களுடைய தொழில் கூட்டாளி, வாழ்க்கை இணை, அதே மாதிரி நண்பர்கள், தாய்வழி சொந்தம், இந்த வகைராவுல பிரச்சனைகளை சிக்கல்களை உருவாக்கி கொண்டே ஏழுல இருக்கிற ராகு இருந்துகிட்டு இருக்கும். இப்ப உங்களுக்கு ஞானமும் அறிவும் கேது அதிகப்படியா தந்து கொண்டு இருப்பதாலும் இந்த வாரத்துல ராசி அதிபதி சூரியனும் புதனும் ஒன்றுமாக சேர்ந்து காரிய வெற்றி ஸ்தானத்துல போய் அமர்வதாலும் லாபஸ்தானத்துல ஏற்கனவே குரு பகவான் உட்கார்ந்திருப்பதாலும் நீங்க நினைச்சு பார்க்காத எதிர்பாராத மிக முக்கியமான சில திருப்பங்கள் இந்த வாரத்துல நடந்தே தீரணும். அது கட்டாயம், காலத்தின் கட்டாயம். இந்த திருப்பம்தான் அடுத்து வருகின்ற குறைஞ்சபட்சம் பன்னிரெண்டு வருடங்களுக்கு உங்களுடைய தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, செல்வம் செல்வாக்கு வளர்ச்சி, வீடு வாசல் சொத்து, வாரிசுதாரர்கள், குழந்தைகள், சுபகாரியம் அனைத்துக்கும் அச்சாரமாக விதையாக ஊன்றப்படுகின்ற வாரமாக இந்த வாரம் வந்துள்ளது. மக நட்சத்திரம் சிம்ம ராசியில பிறந்த உங்களுக்கு வருகின்ற இருபத்தி அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோராவது மணியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை காலையில எட்டு மணி பதிமூணாவது நிமிஷம் வரைக்கும் அன்னைக்கு நிறைஞ்ச அமாவாசை நாள். இருபத்தி ஒன்பதாம் தேதி விசாலக்கிழமை நாள் முழுவதும்.
முப்பத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை நாள் முழுவதும் அற்புதமான அருமையான நாட்களாக வந்துள்ளது. தீராத நோய் தீரும். எதிர்பார்க்கும் தொழில், உத்தியோகம், வேலை, பணம், கடன், வரவேண்டிய பணம், நகை, மேல்மட்ட நபர்களின் ஆதரவு, உதவி அனைத்தும் இந்த நாட்டில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியம் ஜெயிக்கும். பங்காளி பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதுல தீர்வை எட்டுவீர்கள். இந்த இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமையிலிருந்து இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில பதினோரு மணி வரைக்கும், ஆறாம் தேதி திங்கட்கிழமை காலையில எட்டு மணி பன்னிரெண்டாவது நிமிஷம் அதுல இருந்து அன்னைக்கு நாள் முழு முழுவதும் முழுவதும் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள் முழுவதும், இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை நாள் முழுவதும் சரியில்லாமல் இருக்கு. பொறுமையும் நிதானமும் நிச்சயம் தேவைப்படும் நாள். மக நட்சத்திரம் சிம்ம ராசியில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில பிறந்த உங்களுக்கு வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி திங்கள் கிழமையும் அன்னைக்கு நிறைஞ்ச அமாவாசை, முப்பதாம் தேதி முப்பத்தி ஒன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையும் மிகவும் சிறப்பான அருமையான நாள்களாக வந்துள்ளது. மேலே சொன்ன அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கும். வருகின்ற இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில பதினோரு மணிக்கு மேல அன்னைக்கு நாள் முழுவதும், இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள் முழுவதும், இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை நாள் முழுவதும், இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை நாள் முழுவதும் சரியில்லை. இந்த நாட்கள்ல அறிவும் புத்திசாலித்தனமும் மட்டும்தான் வேலை செய்யும். அதை பயன்படுத்தி தான் ஜெயிக்கணும். உத்தர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் சிம்ம ராசியில பிறந்த உங்களுக்கு வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை இன்னைக்கு நாள் முழுவதும், இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில பதினோரு மணி வரையிலும், இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நாள் முழுவதும், இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை நாள் முழுவதும், முப்பத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை நாள் முழுவதும் மிகவும் சிறப்பான அருமையான நாட்களாக வந்துள்ளது. இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில பதினோரு மணியிலிருந்து நாள் பொழுதுனிக்கும், இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை நாள் முழுவதும், இருபத்தி ஒன்பதாம் தேதி விசாலக்கிழமை நாள் முழுவதும், முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள் முழுவதும் சரியில்லாத நாளாக வந்துள்ளது. பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் மிக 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 சிறப்பான வாரமாக இந்த வாரம் வந்துள்ளது. நீங்கள் நினைக்கும் அனைத்து காரியங்களையும் மேலே சொன்ன நல்ல நாட்களில் தானாக இறைவனால் காலத்தால் தந்தருளப் போகின்றது. வெற்றிகள் கிடைக்கப் போகின்ற வாரம் மிக முக்கிய திருப்பங்களை தர வேண்டிய வாரமாக வந்துள்ளது. பதினாறு பேர்களையும் பெற்று நீரோடி வாழ்வாங்கு வாழ என் அன்னையான ஸ்ரீ எட்டிப்பை காளிதேவி பாதங்கள் தொட்டு வணங்கி மனதார வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.